ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கீரை நட போகிறோம். இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, நடுவில் நான் தண்ணிக்காக விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்பேஸில் இருக்கிற மண்ணை லூஸ் பண்ணியாச்சு. இப்போது அதில் இந்த கீரை விதைகளை நட போகிறேன். என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இதுக்கு பேர் வந்து சீட் டேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சீட் டேப்பை வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக அந்த சீட்ஸை ஈவனான கேப்பில் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி ஈவனாக வைக்கணும்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஈவனாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டேப்ஸை அப்படியே வச்சு இது மேலே மண் போட்டுட்டா அழகாக நமக்கு கீரை வந்துடும். இப்போ நம்ம இந்த டேப்ஸை இந்த இதில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிகிட்டே போகலாம் கடைசி வரைக்கும். ரொம்ப ஈஸியாக நம்மளால் இதை கட் பண்ணிட முடியும். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக இந்த சீட் டேப்ஸை நம்ம 3 இதுலேயுமே ப்ளேஸ் பண்ணிட்டோம். தண்ணியை லைட்டாக ஸ்ப்ரே பண்ண போகிறேன். லைட்டாக மிஸ்ட் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம இதில் தேவையான தண்ணியை கொடுத்துட்டோம். மேலே சாயில் போட போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் சாயிலு. நம்ம கடையில் தான் வாங்குகிறோம். இந்த சாயிலை அப்படியே அழகாக மேலே தூவி விட போகிறோம்.
ஆஃப் பண்ணிடுவா.
எல்லாத்தையும் தூவிட்டு காமிக்கிறேன்.
ஒரு தடவை.
அழகாக நம்ம மண் போட்டு மேலே பரவலாக மூடியாச்சு. இப்போ தண்ணியை அதில் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஸ்பினச் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது 48 டேஸில் சூப்பராக வந்துடும்.